இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் இல்லை 1.5 வருஷம் மட்டும் இருக்கும். அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண வீடியோ தான் இந்த வீடியோ. இது எந்த இடத்துல என்ன ஏதுங்கிற எல்லாமே டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 போர் வந்து அமைச்சு ஒரே தோட்டத்தில் எல்லாமே ஃபெயிலியராக போச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளை கான்டாக்ட் பண்ணி செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வச்சு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே வந்து நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க. ஈரோடு மாவட்டம் Gopichettipalaiyam அந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Aiyalur அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலிமா பாயிண்ட் நம்ம செக் பண்ணி கொடுத்தோம். அதாவது இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்கிறாங்க. எல்லாமே ஃபுல்லாகவே ட்ரை தான், எல்லாமே புகையாகவே போயிடுச்சு. கொஞ்சம் ஈரமண்ணு கூட வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ஓட்டுனதும் செக் பண்ணி சொல்லுங்க, கீழே ரீபோர் பண்ணலாமா வேண்டாம்ட்டு. அது இல்லாமல் இன்னும் ஒரு சில பாயிண்ட் பார்த்த வாக்கில் ஓட்டாமல் இருக்குது, அதையும் வந்து ஓட்டலாமா வேண்டாமான்னு செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு நம்மளை கூப்பிட்ருந்தாங்க. நம்ம ஃபுல்லாக இந்த இடத்த எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பழைய போர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எம்டி கேப்பாக தான் இருக்குது. நீங்கள் இதெல்லாமே ரீபோர் பண்ணாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் பாயிண்ட், அதாவது புது பாயிண்ட்டாக ஒரு சில வாட்டர் வச்ச பாயிண்ட்டையும் செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாயிண்டாக அமைச்சு விட்டுருந்தாங்க. அது எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாயிண்ட்டு வீட்டு யூஸுக்கு ஆகிற மாதிரி 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். மீதி ஒரு 2 பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஒரு 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும். ஏன்னா தோட்டத்துக்கும் போது கம்பல்சரி ஒரு 2 இன்ச்சு தண்ணியாக இருந்தால் தான் பரவாயில்ல. அதனால் தோட்டத்துக்கு அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 பாயிண்ட் மட்டும்தான் நல்ல பாயிண்ட்டாக இருக்குது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸுக்கு ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது. அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 700 அடி 800 அடியில் போய் ஒரு இன்ச்சு கிடைச்சாலும் அது பெருசாக எடுக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டில் ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த வேப்பங்குச்சி வச்சுருக்கு பார்த்திங்கன்னா இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனைக்கு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த பாயிண்டில் ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டோம். இந்த பாயிண்ட்டு தேங்காய் வச்சுருக்கு பார்த்திங்களா, இந்த பாயிண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா துணிஞ்சு இந்த பாயிண்ட்டில் ட்ரில் பண்ணலாம், நல்லா தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அடியில் தண்ணி கிடைக்கும், மொத்தமாக எவ்வளோ அடி ஓட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த தேங்காய் வச்ச பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 800 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 3 கேப் நல்ல கேப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். மொத்தமாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா. அடுத்து இந்த வேப்பங்குச்சி பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி மதிப்பு. இது ஒரு 300 அடிக்கு மேலே தான் தண்ணி ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி அதிகபட்சமாக 2 பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 அடி ஓட்டிங்கன்னா போதும். அந்த வேப்பங்குச்சி பாயிண்ட் ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி தான் வரும். அந்த தேங்காய் வச்சிருக்கிற பாயிண்ட் 2 இன்ச்சு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கோயில்லையும் பூவாக வச்சு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எந்த பாயிண்ட் ட்ரில் பண்ணுறதுன்ட்டு ட்ரில் பண்ணும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில பாயிண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரில் பண்ணுறோன்னு சொன்ன பாயிண்ட்டில் ஒரு பாயிண்ட்டு தான் இந்த பாயிண்ட். இந்த கல் வச்சிருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணால் எல்லாமே ஈக்க மட்டமாக தான் இருக்குது. அதாவது எம்டி கேப்பாக தான் இருக்குது, இதில் வந்து தண்ணி மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸுக்கு தான் ஆகும், ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படின்ட்டு இந்த 2 பாயிண்ட்டில் நீ ட்ரில் பண்ணுவான்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா.
அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு முனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடலான்னு, கிணறு வெட்டணும், சைடு போர் ஒன்று அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களை கனெக்ட் பண்ணலாம். இல்லை வேறு ஒரு வாட்டர் டிவைன் வேறு மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்ட்டு, அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது அனுபவம் எதாவது கிடச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் வந்துடும், சரிங்களா? வேறு சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.